அந்த கமிட்டியில் இருந்த ஒருத்தர், அந்த கேரக்டர் வந்து அழகம்பெருமாள் கேரக்டர், அவங்க மகள் மகளா ஒருத்தர் நடிச்சிருப்பாங்க. அந்த அழகம்பெருமாள் கேரக்டரை காமிக்கும் போது அவருடைய வீட்டினுடைய பின்பகுதியில் செவத்துல வந்து ஒரு படம், எத்தனை பேர் காமிச்சிங்கன்னு தெரியல, வந்து அர்த்தநாரீஸ்வர வர்மா, இது எத்தனை பேர் காமிச்சிருப்பேன்? ஏன்னா அந்த கேரக்டரை மாரி செல்வராஜ் போற பக்கம், மாரி செல்வராஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதியை ரொம்ப திணிக்கிற ஒரு படமா அவர்கிட்ட இருக்காது. வந்து ஒரு அழகியலா போற போக்கில் காமிச்சிட்டு போற ஒரு விஷயம். இந்த அர்த்தநாரீஸ்வர வர்மா யார் அப்படின்னா வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர். அவர் சேலத்துல பிறந்தவர். பாரதியாருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அவர் வந்து கவிஞர், அப்புறம் வந்து நூலாசிரியர், சமூக பொறுப்பாளர். அதை தாண்டி பாரதியாருக்கு ரொம்ப நெருக்கமானவர். குறிப்பாக நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. குறிப்பாக வன்னியருடைய வரலாறு அவர் வந்து எழுதியிருக்காரு, அந்த காலத்துல எழுதியிருக்காரு. மருத்துவர் ராமதாஸ் கூட சொன்னார், அவருடைய பிறந்த நாளை வந்து ஒரு விழா நாளாக, ஒரு விடுமுறை நாளாக அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தார்.